கணக்கன்பட்டியாரின் சரயோக நாசி மருத்துவத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா ஐயா, நாங்க பார்த்தாங்க ஐயா, நல்லா சொல்லி குடிக்கிறீங்க ஐயா நீங்க. ஆ, மூச்சை எந்த பக்கம் இழுக்கணும், திங்கக்கிழமை இப்படி இருக்கணும், செவ்வாய்க்கிழமை இப்படி இருக்கணும் வரணும்னு. ஆமாங்க ஐயா, நல்லா சொல்லி தந்தீங்க ஐயா. ஆமாங்க ஐயா, அது என்னங்க ஐயா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு சொல்றீங்க?
ஆடப்பா, இது புரியலையா உங்களுக்கு நான் சொன்னது?
புரியலைங்க ஐயா, அதாங்க ஐயா நேரா வந்தோம்.
சரி சரி, புரியுற மாதிரியே சொல்கிறேன். இப்போ திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிலிருந்து ஆறு மணி வரலும் நமக்கு இடது சுவாசம் ஓடணும். இடது பக்கம் மூக்கு துவாரம் இருக்குதுல்ல, அது ஃப்ரீயாக இருக்கணும். வலது பக்கம் லேசாக அடைச்சிருக்கும். அப்படி இருந்தால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி இல்லாமல் அந்த இடது பக்கம் ஓடாமல் திங்கக்கிழமை வலது பக்கம் ஓடிச்சேன்னு வைங்க, வந்தது நமக்கு வம்பு.
ஐயா அப்படியா? என்னங்க ஐயா வம்பு வரும்?
வம்பா ஒன்று இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை இந்த இது வந்து சரியா ஓடலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சளி தொல்லை ஜாஸ்தியாக வரும், ஆயுள் குறையும், ஜலதோஷம் பிடிக்கும், சைனஸ் ப்ராப்ளம் வரும், ஆஸ்துமா வரும். நம்மளை கொல்றதே இந்த கபன்ற சளி தானே, அதெல்லாம் வந்து ஒட்டிக்கும் நம்மளுக்கு.
ஐயா அப்படிங்களா ஐயா? அதுக்கு போறதுக்கு வழி சொல்லுங்க ஐயா.
நாளைக்கு சொல்கிறேன். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.